EPOXY FLOORING ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃப்ளோரே கிடையாது, இது வந்து ஜஸ்ட் ஒரு கோட்டிங் தான். மற்ற ஃப்ளோரிங் மாதிரி டைரெக்டாக நீங்கள் வந்து கீழே போட முடியாது. இதுக்காக நீங்கள் வந்து கீழே வந்து ஒரு ஹார்டான பேஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணணும். அந்த பேஸ் வந்து ஒன்று காங்கிரீட்டாக இருக்கலாம், சிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை டைலாக இருக்கலாம், இல்லை உட்டாக இருக்கலாம். இல்லை உங்ககிட்ட ஆல்ரெடி ஒரு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் அதுக்கு மேலே போடலாம். அந்த பேஸுக்கு மேலே ரெசின்ற ஒரு லிக்விட் இருக்கும், ஹார்ட்னர்ன்ற ஒரு லிக்விட் இருக்கும். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கல் மாதிரி ஒரு பேஸ்ட் வந்து ரெடி ஆகும். அந்த பேஸ்ட் தான் வந்து ஒரு லேயராக வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. அதாவது அந்த கீழே இருக்க அந்த பேஸுக்கு மேலே ஒரு லேயர், ஒரு 3 mm 4 mm வந்து அந்த லேயர் தான் வந்து EPOXY FLOORING சொல்லி சொல்கிறோம். மெயின் அந்த ஃப்ளோரிங்கில் அந்த 3D design எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா சிம்பிள், அந்த கீழே இருக்க அந்த பேஸ் மேலே ஒரு 3D sticker வந்து ஒட்டிடுறாங்க. அந்த ஸ்டிக்கருக்கு மேலே வந்து இந்த ரெசினை ஊற்றுறாங்க. அது வந்து டிரான்ஸ்பரண்டாக கிளாஸி லுக்காக மாறதுனால ஒரு 3D look வந்து நமக்கு கொடுக்குது. 3D தவிர மற்ற பேட்டர்ன்ஸும் இதில் பண்ணுறாங்க. இதுலேயே நிறைய கலர் பிக்மெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிட்டு அதில் இந்த அடிட்டிவ்ஸ்லாம் ஆட் பண்ணாங்க அப்படின்னா கலர் நிறைய கிடைக்குது. அதில் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து கொண்டு வராங்க. இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து ஜாயின்ட்ஸ் இல்லாமல் பார்க்கறதுக்கு கிளாஸி லுக்காக ஒரு ஷைனிங்காக ஒரே ஒரு ஃப்ளோராக தெரியும். இது வந்து வீட்டோட அழகை வந்து பயங்கரமாக மெருகேற்றி கொடுக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டியூரபிலிட்டி. இருக்கிறதுலே ரொம்ப டஃபஸ்டான ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஃப்ளோரிங் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் எபாக்சி ஃப்ளோரிங்கை சொல்லலாம். இது ஒரு வாட்டர் அண்ட் ஸ்டெயின் ரெசிஸ்டன்ட். கீழே வந்து தண்ணியோ இல்லை ஆயிலோ ஊற்றினா கூட ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இது ஒரு ஆன்டி மைக்ரோபியல் ஃப்ளோரிங்ன்றாங்க. அதாவது இந்த பாக்டீரியாலாம் வராதுன்றாங்க. அதனால நிறைய ஹாஸ்பிட்டல் ஃப்ளோர்ஸ்லேயும் இது யூஸ் பண்ணுறாங்க. Heavy shock, heavy heat, heavy வெயிட்டான மிஷினரிஸ், ஈவன் கெமிக்கல்ஸ் கூட கீழே பட்டா ஒன்றும் ஆகாதுன்றாங்க. அதனால தான் நிறைய இண்டஸ்ட்ரீஸில் இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் எபாக்சி ஃப்ளோரிங்கோட அட்வான்டேஜஸ். அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்ற மாதிரி இதில் சில குறைகளும் இருக்குது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.